வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரிஷப ராசிக்கான ஒரு ஒரு பலன்கள் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சனி செவ்வாய் கேது ஒரு சஷ்டாங்க அமைப்பு, செவ்வாய் கேது குஜ கேது அமைப்பு அப்படின்ற ஒரு யோகமான அமைப்பு. இந்த அமைப்பில் ஒரு அதிக ஃபஸ்ட்டாக ஒரு நல்ல பலன்கள் இருக்க போகிறது ரிஷப ராசிங்க. அப்போ சனி செவ்வாய் கேது காம்பினேஷனில் வரக்கூடிய இந்த ஒரு விஷயம் எப்படியான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ஒரு இணைவு, இந்த ஒரு அமைப்பு இருக்கிறது ஒரு சுபிட்சமான வாழ்க்கை அப்படின்றது இந்த ஒரு பீரியடில் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருக்க போகுதுங்க. தொழிலில் வாழ்க்கையில் எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. பணியிடத்தில் ஒரு பதவி உயர்வு வேணும் அப்படின்னு கிடைக்கிறேன் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுங்க. பொறுப்பு அதிகரிக்க போகுது, ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது, ஒரு ஊதிய உயர்வு அப்படின்றதும் கிடைக்க போகுது. அப்போ நல்ல யோக அமைப்புகள் உங்களுக்கு வர காத்திருக்கு இந்த மாதிரியான ஒரு இணைவு. அடுத்து உங்களுக்கு ஒரு ஒரு உயரிய பதவி கிடைக்கிறதுனால ஒரு குழு, உங்களுக்கு கீழே நிறைய ஆட்கள் வேலைக்கு அமர்த்தப்படுவாங்க. அவங்கள நீங்கள் ஒரு பொசிஷனில் ஒரு உயர் அதிகாரியாக இருந்து வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு யோகமும் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கண்டிப்பாக வரும். தைரியமாக முடித்து நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது, வெற்றி அப்படின்றத காண்பீங்க. அதுலேயும் உங்களுக்கு யோகம் இருக்குது. பணியிட மாற்றம் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நீங்கள் என்ன மனசில் நினச்சி ஒரு இலக்கை நினச்சி அடைய நினைக்கிறீங்களோ அதுக்கு உங்களுக்கு ஆதரவு கரம் கண்டிப்பாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கையில் லட்சியத்தை அடைவதற்கு நல்ல வழி அப்படின்றத கண்டுபிடிப்பீங்க. அந்த பாதையை நோக்கி தடைகள்லாம் தொழிலில் ஒரு முன்னேறுவதற்கான சாதகமான காலமாக இது இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்றதுல ஒரு தொழில்துறை சார்ந்ததில் உங்களுக்கு லாபம் இருக்க போகுதுங்க. அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா துறையிலுமே ஒரு அவங்கவுங்க மனசில் என்ன துறை இருக்கீங்களோ அந்த துறையில் சிறப்பாக யோகமாக இருக்க போகுது. தொழில் வளர்ச்சி அப்படின்றதுக்கு உதவிகள் கிடைக்கும். உடல் பிறந்தவங்க வழியில் உங்களுக்கு ஒரு யோகம் அப்படின்றது கிடைக்கும். நீண்ட நாளையாக ஒரு சிந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லி அந்த சி திட்டத்தை செயல்படுத்துவீங்க இப்போ இந்த காலங்காலத்தில். அப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எது என்னதான் ஒரு உங்களுக்கு நல்லா இருந்தாலும் கவனமாக விழிப்புணர்வுடன் இந்த விஷயங்களை எல்லாம் கையாண்டிங்கன்னா உங்களுக்கு முயற்சிகள் செஞ்சு கண்டிப்பாக தடையை விலக்கி எல்லாம் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அப்போ நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தால் மட்டுமே போதும். நீங்கள் உங்களுக்குரிய ஒரு காலநிலை அப்படின்றத வைத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பொது பலன்களாக நல்லாவே இருக்கும். சுயஜாதகம் அப்படின்றத பொறுத்து இந்த பலன்கள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தான். சுயஜாதகம் பார்க்கணும்னு தேவைப்பட்டால் நம்மளோட சேனல் நம்பருக்கு நம்பரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.